Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்ய வேண்டிய சில தாந்திரிக சூட்சும பரிகார முறைகள். இதை நாம் செய்யும்போது நமக்கு பணம், நகை இதெல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டுகளை கொடுங்க. நம்ம சேனலில் வந்து ரொம்ப எளிமையான ஆன்மீக தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாருமே செய்யக்கூடிய வகையில் எளிமையான முறையில் தாங்க இருக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்காங்க. இப்போ வந்து வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய முதல் பரிகாரம் அப்படின்னா பணம் சேர்றதுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போய் பணம் சேர்றதுக்கான எளிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தாங்க. பணம் வந்து பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப இன்றைக்கி வந்து பணம் இல்லாமல் வாழுற மனுஷன் வந்து ஒரு நடைப்பணமான மனுஷன் போல தாங்க கருதப்படுறான். பணம் இல்லாமல் வாழவே முடியாதா அப்படின்றதெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சுக்கு தாங்க சரியாக இருக்கும். பணம் இல்லைன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வாழறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. சரி, அந்த பணத்தை சம்பாதிக்க வேலைக்கு போகிறோம், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா உழைக்கிறோம். அப்படி இருந்தும் நாம் நினைக்கிற பணத்தை சம்பாதிச்சிடறோமா? அதுவும் சந்தேகம்தான். அப்படி சம்பாதிச்ச பணமும் கையில் தங்குதான்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதாங்க. அப்படியானால் இந்த பணத்தை பெருக்கவும் கையில் பணம் தங்கவும் என்ன செய்வது அப்படின்ற கேள்வி எல்லாருடைய மனசுலையும் எழுங்க. இந்த கேள்விக்கான ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் சில பரிகார முறைகளை பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த எளிமையான பரிகாரங்களை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நம்முடைய பண பிரச்சனைகள் நீங்கி வீட்டில் வந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் வெள்ளி அப்படி இல்லைன்னா செம்பாலான ஒரு சின்ன தட்டு, அப்படி இல்லைன்னா மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் வெள்ளி இருக்கும், செம்பாலான தட்டு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. வெள்ளி செம்பில் செஞ்சால் ரொம்ப விசேஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் மண் அகல் விளக்கு எடுத்துக்கலாங்க. இந்த தட்டில் ஒரே ஒரு கிராம்பு, நல்லா உடையாத நல்லா கிராம்பாக இருக்கணுங்க. ஒரு கற்பூரம், இதற்கு எந்த கற்பூரம் வேணுமானாலும் பயன்படுத்தலாங்க. பச்சை கற்பூரம், பூங்கற்பூரம் எது வேணாலும் பயன்படுத்தலாம். இது ரெண்டையும் அந்த தட்டிலேயோ இல்லை மண் அகல் விளக்குலேயோ மாலை ஆறு மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்றின பிறகு இந்த கிராம்பையும் கற்பூரத்தையும் எரித்து அதோட புகையை வீடு முழுவதும் படும்படி காட்டுங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவை இழுத்து தரக்கூடிய அற்புதமான பரிகாரங்க. இதுலேருந்து வரக்கூடிய நல்ல ஒரு அரோமாவை வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சுவாசித்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் பெருகுங்க. வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போயிடுங்க. இதை வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில சாயந்தரம் போடும்போது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னும் போது அன்னைக்கு இதை செய்யும்போது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அடுத்து வந்து கற்பூர எண்ணெய் வந்து கடையில் வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் கற்பூர எண்ணெய், அதை வாங்கி வச்சுக்கோங்க.
தினமும் குளிக்கிற தண்ணீரில் ஒன்று அப்படி இல்லைன்னா ரெண்டு சொட்டு கற்பூர எண்ணெயை விட்டு அந்த தண்ணீரில் நீங்கள் தினமும் குளிச்சுட்டு வாங்க. இது நம்முடைய எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை உருவாக்கி பண ஈர்ப்பு தன்மையை நமக்கு அதிகரித்து கொடுக்குங்க. கற்பூரம் அப்படின்றது சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருளாக கருதப்படுதுங்க. அதுபோல் கிராம்பு வந்து மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் பெற்ற ஒரு பொருள். இது ரெண்டையும் நாம் பயன்படுத்தும் போது வீட்டில் பண வரவு அதிகரித்து கையில் வந்து தாராளமாக பணப்புழக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பண வரவிற்கான வாய்ப்புகள் உங்களை கட்டாயம் தேடி வருங்க. இந்த பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. அதோட தங்க நகைகள் சேர ஒரு எளிய பரிகார முறையை பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே நகை வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யுங்க. ஒரு சிலருக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக தங்கத்தை போட்டு பார்க்கணும் அப்படின்ற ஆசையும் இருக்குங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுற அளவுக்கு வசதி படைச்சவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதே சமயம் ஒரு குண்டுமணி அளவு தங்கம் கூட இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு பெண்ணிடம் எந்த அளவிற்கு தங்கம் இருக்குதோ அந்த அளவிற்கு அந்த பெண்ணின் மதிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெண்கள் தங்களுடைய குழந்தைகளின் திருமணத்திற்காக தங்கத்தை சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி தங்கத்தை சேர்ப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைவோம். அதிக அளவில் தங்கத்தை சேர்க்கவும் வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீப வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன தீப வழிபாடு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நவகிரகங்களோட அருள் இருந்தால் தான் நமக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்றது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தாங்க. தங்கம் சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவானோட அருள் பரிபூரணமாக வேணுங்க. இவர்களோட அருள் பரிபூரணமாக இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரின் அருட்பார்வையும் நம் மீது பட்டாதாங்க நமக்கு செல்வ செழிப்பிற்கு எந்த குறையும் இருக்காது. அப்படி மகாலட்சுமி தாயாரோட அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணுங்க. தங்கத்தை சேர்ப்பதற்கும் நாம் வெள்ளிக்கிழமையில தாங்க தேர்வு செய்யணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்காக சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு சுத்தமான ரெண்டு மண் அகல் விளக்குகள் தேவைப்படுங்க. வெள்ளிக்கிழமையில ரெகுலராக நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்களோ எல்லா தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக சுக்கிர ஓரையில் நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு மண் அகல் விளக்கு, வெத்தலை பாக்கு, ஒரு கைப்பிடி அளவு உப்பு, கொஞ்சம் தங்கம், நவதானியம், இதுதாங்க தேவையான பொருட்கள். இதெல்லாம் ரெடியாக பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. சுக்கிர ஓரைக்குள்ளே மூணு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல அதில் ஒரு கொட்டை பாக்கை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தமான அகல் விளக்கு எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போடணுங்க. அந்த கல் உப்புக்கு மேலே உங்ககிட்ட இருக்கக்கூடிய சின்ன அளவிலான தங்கத்தை வைக்கணுங்க. அடுத்ததாக அதே வெத்தலைக்கு பக்கத்தில் கொஞ்சம் நவதானியங்களை பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு சுத்தமான பசு நெய் ஊற்றி மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த மஞ்சள் திரியை நம்ம கடையில் அப்படியே வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான மஞ்சளை போட்டு அதில் பன்னீரில் சேர்த்து நல்லா குழச்சிக்கணுங்க.
அதில் இந்த பஞ்சு திரியை போட்டு ஊற வச்சு பிறகு காய வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இப்படி தயார் செய்த மஞ்சள் திரியை பயன்படுத்தி ஏற்றினால்தான் குரு பகவானோட அருள் முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. இப்படி தீபம் ஏற்றின பிறகு நம்முடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபாடு செய்து அதிக அளவில் தங்கம் சேரணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்துவிட்டு நம்முடைய மோதிர விரலால் உப்பில் இருக்கக்கூடிய தங்கத்தை தொட்டு வணங்கி கொள்ளணுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி இந்த வழிபாடை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. இந்த முறையில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில நாம் பூஜை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா படிப்படியாக நம்ம வீட்டில் தங்கம் சேர்வதை நம்மளால் கண்கூடாக உணர முடியுங்க. நிறைய பேர் இதை ரகசியமாக செஞ்சுட்டு வர ஒரு பரிகாரம் தாங்க. நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஆனால் இதை வந்து மற்றவங்க சொல்ல மாட்டாங்க. சொன்னால் நமக்கு பலிக்காது அப்படின்றதுனால சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. உங்களுக்கும் இதில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையில நாம் செய்யக்கூடிய சூட்சும தாந்திரிக பரிகாரங்களை உங்களோடு ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.